இந்த நாட்டிலே அல்லாஹ்வுடைய தூதரை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. எம்மை சூழ சுமார் இருபது மில்லியன் மக்கள் இந்த இறை தூதரை பற்றி அறியாமல் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அண்மையிலே முஸ்லிம் அல்லாதவர்கள் மத்தியிலே ஒரு ஆய்வு செய்யப்படுகின்றது. அந்த ஆய்வில் வருகின்றான ஒரு முடிவுதான், முஸ்லிம் அல்லாதவர்களில் ஐம்பத்தி இரண்டு வீதமானவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் முஸ்லீம்கள் வணங்குவது முஹம்மதை தான் என்று. முஸ்லீம்கள் உடைய இறைவன் முஹம்மத் தான் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஏனைய மதங்களில் மனிதர்கள் தான் பெரியவர்கள். ஆனால் இந்த மார்க்கத்தில் இறைவனுக்கு இறைவன் தான் வணங்கப்பட வேண்டியவன். அதற்கு வழிகாட்டியவர் தான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இனி அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, முஸ்லிம் அல்லாதவர்களை பொறுத்தவரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்தவர்கள் இருக்கிறார்கள், நல்ல முறையில் அறிந்து வைத்தவர்கள் இருக்கிறார்கள். அவரை பற்றி அறியாதவர்கள் இருக்கிறார்கள். அறியாதவர்கள் தான் அதிகமானவர்களா இருக்கிறார்கள். இந்த நாட்டிலே ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட வருடங்கள் ஒரு பழைமையான ஒரு சமூகமாக வாழ்கின்றோம். ஆனால் இந்த நாட்டில் இருக்கின்ற ஏராளமான மனிதர்களுக்கு முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற மனிதரை தெரியாது என்பது இந்த சமூகம் செய்த மிகப்பெரிய தவறாக இருக்கின்றது. மட்டுமல்ல, அவர்தான் எங்களுடைய இறைவன் என்று அவர்கள் தவறாக எண்ணிக்கொண்டிருப்பது நாம் செய்த அதைவிட மிகப்பெரிய ஒரு தவறாக இருப்பதை பார்க்கின்றோம். அதனை விட அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மூன்றாவது ஒரு சாரர் இருக்கிறார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவறாகவும் மோசமாகவும் பிழையாகவும் விளங்கி வாழ்கின்றவர்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டை தொடர்ந்து இந்த உலகத்தில் முடக்கிவிடப்பட்ட அந்த இஸ்லாமோபோபியா என்கின்ற அந்த இஸ்லாமிய எதிர்ப்புவாதம், அதன் விளைவாக Islam த்தையும் முஸ்லீம்களையும் கொச்சைப்படுத்துவதற்காக, இறை தூதரை மோசமாக சித்தரிப்பதற்காக பில்லியன் கணக்கான டொலர்கள் செலவழிக்கப்பட்டு இந்த முஸ்லிம் உம்மத்தையும் Islam த்தையும் இறை தூதரையும் கொச்சைப்படுத்துகின்ற நடவடிக்கைகள் உலகளாவிய ரீதியில் நடைபெற்றதை நடைபெற்று வருவதை பார்க்கின்றோம். ஏனென்றால் அவர்கள் பில்லியன் கணக்கான டொலர்ஸை செலவழிக்கின்றார்கள் மனிதர்களை அல்லாஹ்வின் தூதரை விட்டும் தூரப்படுத்துவதற்காக, மனிதர்களை Islam த்தை விட்டும் தூரப்படுத்துவதற்காக. அல் குர்ஆன் சொல்கின்றது, இன்னல்லதீன கஃபரு யுன்ஃபிகூன அம்வாலஹும் லியசுத்து அன் சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு மனிதர்களை திசை திருப்புவதற்காக அவர்கள் காபிர்கள் ஏராளமான பணத்தை செலவழிக்கின்றார்கள். ஃபஸயுன்ஃபிகூனஹா, அவர்கள் எதிர்காலத்திலும் செலவழிப்பார்கள். இனி அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற மிகப்பெரிய பணி இறை தூதரை அறிந்து அவரை இந்த நாட்டு மக்களுக்கு ஏனையவர்களுக்கு அறிமுகப்படுத்துகின்ற அந்த பணி இருக்கிறது, அவரை பின்பற்றுகின்ற பணி இருக்கிறது, அவற்றை அவரை அதிகம் அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கின்றது. எனவே அல்லாஹ் அல்லாஹு தாலா இம் அனைவரையும் ஏற்று அங்கீகரிப்பானாக.